தமிழ் உரைக்கதை கேளுங்கள். வணக்கம் நண்பர்களே. ஒரு ஊரில் ஒருவன் இருந்தான். அவன் பெயர் ராமு. அவன் வாழ்க்கையின் முதல் நாளிலிருந்தே அவனது கொள்கை, நல்லது செய், நல்லது நடக்கும். ஏழைக்கு உதவினான், வயதானவர்களுக்கு மதிப்பு கொடுத்தான், எந்த ஒரு தவறும் செய்யாமல் நேர்மையாக வாழ்ந்தான். அவன் வாழ்க்கை ஒரு உதாரணமாக அந்த ஊரே பார்த்தது. ஆனால் வாழ்க்கை எப்போதும் நியாயமானது இல்லை. வயது ஆகிய பிறகு உடம்பு பலவீனமானது. யாரும் அவனை பார்க்க வரவில்லை. ஒருபோதும் உதவியவர்கள் கூட இல்லை. வாடி வாடி மரணத்தை எதிர்பார்த்தான். கடைசியில் யாரும் இல்லாமல் வீட்டு ஓரத்தில் விழுந்து இறந்தான். அவன் மரணத்திற்கு ஒருவரும் வரவில்லை. அவனது சடங்கும் அரசு சடங்காக நடந்தது. இதுதான் வாழ்க்கையா? நல்லவனாக வாழ்ந்தவன் இப்படியா முடிக்க வேண்டும்? இது கேள்வியல்ல, சிந்தனை. ஒரு மனிதன் நல்லவனாக வாழ்வது தவறில்லை. ஆனால் இந்த சமூகம் நம் நன்மையை நினைத்து வாழவில்லை என்பதும் உண்மை. அதனால் நல்லவனாக இரு, ஆனா முடிவுகளை பக்குவமாக எடு. நீ மட்டும் வாழ்ந்தால் போதாது, நீ அழிந்த பிறகு கூட உன் நற்பெயர் வாழ வேண்டும். இது ஒரு நல்லவனின் உண்மையான வாழ்க்கை.